மாதிரியா இருந்துச்சுன்னா இது சுருங்க ஆரம்பிச்சிடும் அப்படியே.
ஆ, இந்த கருப்படிக்கிறது வந்து நல்லா முத்திர மரம் அப்படியா? ஆ,
சேர்த்து எடுத்து வருங்க.
அப்படியே சேர்த்து போட்டுருங்க. நண்பர்களே, நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா மரம் அறுக்கிறத பற்றி பார்க்க போகிறோம். மரம் அறுக்கும் தொழிலாளர்கள் எப்படி அறுக்கிறாங்க மிஷினை வச்சு, அந்த மிஷினுக்கு வந்து எப்படி பிளேடு போடுறாங்க, பிளேடு மாட்டுறாங்க, அந்த பிளேடை வந்து எப்படி ராவுறாங்க, எப்படி பல்லு விளக்குறாங்க, பல்லு விளக்குன்னு சொல்லுவாங்க அதில், அந்த பல்லை எப்படி விளக்குறாங்க, அது எல்லாம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். மிஷின் எப்படி வந்து இருக்குது எல்லாத்தையும் காமிக்க போகிறோம். வாங்க பார்ப்போம் எப்படி கஷ்டப்பட்டு இருக்காங்கன்னு நீங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க அதை பற்றி. வாங்க பார்ப்போம் எப்படி பண்ணுறாங்கன்னு. இப்போ தான் அந்த மரத்து அந்த ரம்பத்தை ராவி எடுக்கிறாங்க, எடுத்து மிஷினில் மாட்டுவாங்க, மாட்டின்மே அறுக்க ஆரம்பிப்பாங்க. வாங்க பார்ப்போம்.
ஏய், ஓரம் மாட்டி விடு.
பாருங்க பிளேடு, இந்த பிளேடை வச்சு தான், பிளேடை மாட்டி தான் இதை வச்சு தான் அறுப்பாங்க மரத்தை. இந்த மாட்ட போகிறாங்க. அந்த பிளேடை வந்து எப்படி மாட்டுறாங்கன்னு பார்ப்பாங்க. ரொம்ப கொஞ்சம் மிஸ் ஆனாலும் கையில் வெட்டிடும், அப்போ அவ்வளோ கதிப்பாக இருக்கும் அந்த பிளேடு. வாங்க பார்ப்போம் எப்படி மாட்டுறான்னு அதையும்.
அதை மாட்டி டைட் பண்ணுற ஒன்று இருக்குது, அதை வந்து வச்சு டைட் பண்ணுவாங்க. அப்போ தான் நல்லா டைட் ஆகும். பிளேடு வந்துட்டு லூஸில் தான் வச்சு மாட்டுவாங்க. அதை மறுபடியும் டைட் பண்ணுவாங்க. அதை பாருங்க, டைட் ஆகுது பாருங்க, லூஸாக கிடந்தது. பாருங்கள் எப்படி டைட் பண்ணுறாங்கன்னு பார்ப்போங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்கள். அந்த தொழிலாளர் வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு பாருங்கள். உங்களுக்கு ஒரு லைக்கை போடுங்க டக்குன்னு, அப்போ தான் எங்களுக்கு நல்லாயிருக்கும், எங்களுக்கு சப்போர்ட் கொடுங்க.
வீட்டுல போயிட்டானா? விளக்கமே இல்லாம இருக்கு.
நண்பர்களே, இந்த நம்ம வந்து இப்போ மரம் இருக்கிற இடத்துல இருக்கோம்.
படம் பார்க்க வந்துருக்காங்கய்யா. யூடியூபுக்கு வந்துச்சா அவருக்கு? ஏங்க ஹலோ,
இப்போ தான் விளக்குறியா?
அது ராகி எடுக்கணும்,
ஆ நண்பர்களே, இந்த வாழை வந்து இந்த பிளேடை வந்து இந்த பல்லு விளக்குறாங்க பாருங்க. எப்படி விளக்குறாங்கன்னு பாருங்க, எவ்வளோ ஃபாஸ்ட்டாக விளக்குறாங்கன்னு பாருங்க. நீங்களே பாருங்க, உங்களுக்கு தெரியும் பார்த்தாலே.
பேச்சு விடுங்க. ஒரு மரத்தை அறுக்கணும்னா ஒரு வாழை சாகணும், விளக்கம் போடணும், அப்புறம் மரத்தை கட்டணும், அறுக்கணும், சொல்லி விடுங்க.
ம் அது இப்போ வந்து இது வந்து சர்வீஸ் ஆனால் தான் எதனா பார்க்க முடியும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நம்ம மாதிரி ஆள்லாம் அதை பார்க்க முடியாது கண்டிப்பாக. இது வந்து காலங்காலமாக இது ரொம்ப வருஷமாக இவர் இருக்காப்புல அந்த மில்லில்.
இது வந்து விளக்காதான், விளக்குனா தான் அறுக்கும்.
கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷம், இருபது இருபது முப்பது வருஷமாக இருக்க இருக்காப்புல அந்த மில்லில்.
ஆ,
அதனால தான் சர்வீஸ் ஆனால் தான் டக்கு டக்கு டக்குன்னு பாருங்கள், ஒன்று ஒரு பல்லுவோட விடாமல் கரெக்டாக விளக்கிட்டு வரப்புல அவங்க.
இது பழகிட்டனால ஃபாஸ்ட்டாக வருது.
நண்பர்களே, இந்த மரத்தை வந்து இப்போ அறுக்க போகிறாங்க, அதை பார்க்க போகிறோம் நம்ம. எப்படி இந்த தொழிலாளர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வேலை பார்க்குறாப்புல. இந்த வேலைன்னா ரொம்ப கஷ்டமான வேலை, பதனமாக நிற்கணும். இந்த வாலில் வந்து காலு கை பற்றக்கூடாமல் வேலை பார்ப்பாங்க. நீங்களே பாருங்கள், இந்த மரம் இருக்கிறத நம்ம பார்க்க போகிறோம் இன்றைக்கி, எப்படி அறுக்குறாங்கன்னு வாங்க பார்ப்போம். இந்த வீடியோ இருக்கிற கடைசி வரையும் பாருங்கள், அப்போ தான் தெரியும் உங்களுக்கு மரம் எப்படி இருக்கிறா, எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த வேலை பார்க்குறாங்கன்னு. ஃபஸ்ட்டு வந்து இந்த வாழை வந்து நல்லா தீட்டிக்கிறாங்க. தீட்டிக்கிட்டு வந்து பல்லு விளக்குறாங்க. இந்த விளக்குறாப்புல பாருங்க, இப்படி விளக்கணும். விளக்குனா தான் வந்து நல்லா அறுக்கும்.
இதை போட்டு அங்கே விறகு உடைக்கிற மிஷின் இருக்குது, அதை எடுத்து போடுங்க.
ஆ, என்னது விறகு உடைக்கிற மிஷினா?
விறகு உடைக்கிற மிஷினு இந்த மாதிரி உடச்சிக்கிட்டு இருக்காப்புல.
ஆ,
அதை போட்டு இது மாதிரி பழைய காலத்தில் கோடாலி வச்சு உடைக்கிற மிஷினை வந்து இப்போ நவீன.
விறகு உடைக்குதா? நண்பர்களே, மரம் அறுத்துக்கிட்டு இருக்கா பாருங்க. இப்போ அந்த நம்ம காமிச்ச மரத்தை தான் அறுத்துக்கிட்டு இருக்கா பாருங்க. எப்படி இருக்கு பாருங்க, பலகா பீஸ் பீஸாக இருக்கிறா பாருங்க. இவ்வளோ அழகா அப்படியே கேக் மாதிரி இருக்குங்க பாருங்க. தூக்கி போறா பாருங்க, இவ்வளோ அழகா இருக்குது பாருங்க, கேக் மாதிரி இருக்குது பாருங்க. இப்போ நல்லா இந்த வேலையை இந்த பா எதனா பார்த்துருப்பீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. நல்லாண்ணா நண்பர்களே, இந்த தொழிலாளர் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி அடுத்த வீடியோ சந்திப்போம். இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.